ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து மகா கந்தசஷ்டி விரதம் ஐந்தாம் நாள் வழிபாடு எவ்வாறு செய்ய வேண்டும், முருகப்பெருமானுக்கு என்ன நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், சட்கோண தீபம் எப்படி ஏற்ற வேண்டும், முருகப்பெருமான் சிலை அல்லது வேலுக்கு என்ன அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளோட Thilaksmani YouTube channel first time பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதோடு மட்டுமல்லாது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தானே போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் கந்தசஷ்டி விரதம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ தான் கந்தசஷ்டி விரதம் தொடங்கின மாதிரி இருந்து அதுக்குள்ளே நாலு நாள் முடிஞ்சிட்டு இப்போ அஞ்சாவது நாள் தொடங்கிட்டு அஞ்சாவது நாள் என்னைக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அக்டோபர் இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஐப்பசி ஒம்பது அன்னைக்கு தான் வந்து கந்தசஷ்டி விரதம் வந்து ஐந்தாவது நாள். முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழும்பி நல்லா குளித்து சுத்தபத்தமாக இருந்துட்டு வாசல் பெருக்கி தொளிச்சு கோலம் போட்டுட்டு பூஜை அறையும் சுத்தம் பண்ணுங்க. ஏன்னா வந்து நேற்று போட்ட பூலாம் இருக்கும், அதை எல்லாமே எடுத்துருங்க. எடுத்துட்டு வந்து புது பூ தான் போட வேண்டும். முருகர் படத்தையும் நல்லா தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு நல்லா சந்தன குங்குமம் வைங்க. வச்சுட்டு வந்து பூ, அதாவது முருகப்பெருமானுக்கு பிடித்தது வந்து செவ்வரளி மாலை, சிகப்பு நிற பூக்கள் தான். உங்களுக்கு வந்து என்ன பூக்கள் கிடைக்குதோ நல்ல வாசனை மிகுந்த பூக்கள் போட்டு வந்து அலங்காரம் செய்யுங்கள். ஒரு சில பேர் வந்து என்கிட்ட வந்து முருகர் சிலையும் இருக்குது, வேலும் இருக்குது, என்ன அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லி கேட்பீங்க. அவங்க வந்து என்ன அபிஷேகம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா குங்குமம் அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்பவே நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த கந்தசஷ்டி விரதத்தில் வந்து முக்கியமாக ஏற்றக்கூடிய தீபம் பார்த்திங்கன்னா சட்கோண தீபம். இன்று வந்து ஐந்தாம் திருநாள் என்பதால் வந்து ஐந்தாவது எழுத்தில் வந்து நம்ம வந்து தீபம் ஏற்ற வேண்டும். ச ர வ ந ப ப என்ற எழுத்துல தான் வந்து நம்ம வந்து தீபம் ஏற்ற வேண்டும். இன்னைக்கு ஐந்தாவது நாள் என்பதால் வந்து ஐந்து தீபம் ஏற்ற வேண்டும். கண்டிப்பாக வந்து நெய் தீபம் ஏற்றுறதுக்கு பாருங்கள், பஞ்சுத்திரி போட்டு ரொம்பவே நல்லது. நெய் தீபம் எனக்கு ஏற்ற முடியலன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து ஒன்றுமே கவலைப்படாதீங்க, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள், அதுவே நல்லது. இவ்வாறாக தான் நாம் சட்கோண தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்ய வேண்டும். ஐந்தாம் கந்தசஷ்டி விரத நாளில் வந்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்யுங்கள், ரொம்பவே நல்லது. எனக்கு சர்க்கரை பொங்கல் வைத்து எனக்கு வழிபட முடியவில்லை என்று சொல்பவர்கள் வந்து ஒரு டம்ளர் பால், ரெண்டு வாழைப்பழம் வைத்து வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமான் வந்து எனக்கு இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. நம்ம வைக்கிறதா முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம். அதனால நம்ம எந்த நெய்வேத்தியம் வைத்தாலும் முருகப்பெருமான் அதை வந்து மனதார ஏற்றுக்கொள்வார். இப்போ நாம முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு, மலர் அலங்காரம் செய்தாச்சு, நெய்வேத்தியம் வைத்தாச்சு, முக்கியமாக சட் சட்கோண தீபம் ஏற்றி வச்சாச்சு. இனி அடுத்து என்ன பண்ணணும், வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானுக்கு தீப தூப ஆராதனைகள்லாம் காட்டுங்க. காட்டினதுக்கு அப்புறம் வந்து முருகப்பெருமானுடைய பாடல்கள் பாராயணம் பண்ணுங்கள். கந்தசஷ்டி கவசம் கண்டிப்பாக பாராயணம் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு வந்து இன்னைக்கு வந்து ஐந்தாம் நாள் விரதம் என்பதால் வந்து ஐந்து நேரம் கந்தசஷ்டி விரதம் பாராயணம் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது.
உங்களுக்கு வந்து படிக்க தெரியலன்னு சொன்னீங்கன்னா வந்து எல்லார் கையிலும் மொபைல் இருக்கும். மொபைல் இல்லாத ஆட்களே இப்போ கிடையாது. மொபைலில் போட்டு வந்து பாடல் வந்து கேளுங்கள். கேட்குறதுமே நல்லது தான். உங்களுக்கு வந்து திருப்புகழ் பாடணும்னு வந்து ஆசையாக இருந்தால் நீங்கள் திருப்புகழ் பாடுங்கள். வேல்மாறல் பாடலாம். முருகப்பெருமானின் பாடல்கள் எது வேண்டுமானாலும் வந்து நம்ம வந்து கந்தசஷ்டி விரத நாட்களில் வந்து பாடலாம். வீடு வேண்டுமா, திருமணம் வேண்டுமான்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு திருப்புகழ் இருக்குது. திருப்புகழ் தெரிஞ்சவங்க திருப்புகழ் பாடுங்கள், தப்பே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மந்திரம் சொல்லுங்கள். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். காலையில் ஒரு இருபத்தொரு முறை சொல்லுங்கள், மாலை ஒரு இருபத்தொரு முறை சொல்லுங்கள். முடிஞ்சளவு வந்து கண்டிப்பாக ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன் எழுதுங்க. எழுதுறது வந்து ரொம்பவே நல்லது. இவ்வாறு செய்கிறதுனால வந்து முருகப்பெருமானுடைய அருள் வந்து நமக்கு வந்து நிச்சயமாக பரிபூரணமாக கிடைக்கும். நம்மளுடைய வேண்டுதல் அத்தனையும் நிறைவேற்றி தருவார் நம்மளுடைய கந்த கடவுளான தமிழ் கடவுளான முருகப்பெருமான். நாம் இவ்வாறாக ஐந்தாவது கந்தசஷ்டி விரத வழிபாடு செய்வதால் வந்து நமக்கு வந்து என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா மனதில் வந்து நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்தில் யாருங்க இப்போ பிரச்சனை இல்லாமல் இருக்காங்க? எல்லாருக்குமே ஒவ்வொரு பிரச்சனை தான் இருக்குது. ஒரு சிலவங்களுக்கு வந்து கடனால் பிரச்சனை, ஒரு சிலவங்களுக்கு வந்து வேலை இல்லாமல் பிரச்சனை, ஒரு சிலவங்களுக்கு நோயினால் பிரச்சனை. பிரச்சனை இல்லாத ஆட்களே கிடையாது. அதனால் வந்து இந்த அரிய வாய்ப்பை வந்து எல்லாரும் பயன்படுத்தி வந்து இந்த கந்தசஷ்டி விரதம் ஐந்தாம் நாள் வந்து கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்கள். செய்து வந்து முருகப்பெருமானோட அருளை வந்து நிச்சயமாக பெறுங்கள். உங்களுடைய வேண்டுதல் அத்தனை முருகப்பெருமான் காலடியில் வைத்து முருகப்பெருமானை இறுக பிடித்து கொண்டு என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தா முருகா என்று வந்து முருகப்பெருமானிடம் வந்து மனதார கேளுங்கள். கேட்டால் கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். நீங்கள் வந்து விரதம் இருக்கும்போது வந்து முருகப்பெருமான் வந்து உங்களுடைய வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றி தந்துட்டாருங்கிற எண்ணத்தில் வந்து நீங்கள் வந்து முழு மனதோடு முருகப்பெருமானை உடலுருக உள்ளமுருக மனமுருக முருகா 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 என்று சொல்லி வந்து நீங்கள் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயங்க, கண்டிப்பாக வந்து தானம் செய்யுங்கள், அன்னதானம் செய்யுங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவு வந்து நீங்கள் அன்னதர்மம் செய்யுங்கள், ரொம்பவே நல்லதும். குடும்பத்தில் உள்ள வறுமைகள் அனைத்துமே நீங்கும். இன்று வந்து அஞ்சாவது வந்து கந்தசஷ்டி விரத நாள் என்பதால் ஒரு ஐந்து பேருக்காவது நீங்கள் வந்து அன்னதர்மம் பண்ணுங்கள், ரொம்பவே சிறப்பு. இவ்வாறாக தான் நாம் வந்து ஐந்தாம் நாள் மகா கந்தசஷ்டி விரத வழிபாடு வந்து செய்ய வேண்டும். நம்ம வந்து அடுத்த பதிவில் வந்து சூரசம்ஹாரம் அன்று, அதாவது வந்து கந்தசஷ்டி விரதம் ஆறாம் நாள் வந்து நம்ம வந்து எவ்வாறு முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு சிலர் வந்து சூரசம்ஹாரம் அன்று வந்து முழுமையாக விரதம் இருப்பார்கள். அன்று ஒரு நாள் வந்து விரதம் இருப்பார்கள். அவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் சொல்லிட்டு அடுத்த பதிவில் போடுறேன். அதனால நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.